ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Arannaamam ஆயிரத்தில் 193வது திருநாமம் ஓம் முதிதாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பொருள் எப்போதும் ஆனந்தமாக இருக்கக்கூடியவர், சந்தோஷமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப எல்லாருக்கும் வேணுங்கிறது அதானே. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது தானே எல்லாருக்கும் ஆசை. எல்லா ஜீவராசிகளுக்கும் அதுதான் ஆசை. ஏன் அப்படின்னர், அதுக்கு வேதாந்தம் சொல்கிறது, நமக்கு உள்ளுக்குள்ளே அந்த ஆத்மா ஆத்மா ஆத்மான்னு ஏதோ ஒன்று சொல்கிறோமே, அந்த ஆத்மாவோட ஸ்வரூபம் என்ன, அது என்ன அப்படின்னர், ஆனந்தம்தான் அதோட, சந்தோஷம்தான் அதோட வடிவம். அப்படின்னா உலகத்தில் இவ்வளோ கஷ்டம் இருக்குது, நம்மளே இவ்வளோ கஷ்டப்படுறோம், நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆத்மா நமக்கு சந்தோஷமே வடிவானது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நமக்கு வெளியில் பார்த்தா எத்தனை துக்கங்கள் வருது, எவ்வளோ கஷ்டங்கள் வருது அப்படின்னு, இதெல்லாம் எதனால நம்மளோட அறியாமையினால் வருது. நமக்கு எல்லோருக்குமே ஆனந்தமாக இருக்கணும்னு தோன்றுறது. எப்படி தோன்றுறது அப்படின்னர், அதாவது ஒரு விஷயத்தை நாம் ருச்சி பார்க்கலன்னு வச்சுங்கோ, ருசிக்கலை அப்படின்னா, அதை டேஸ்ட் பண்ணலை அப்படின்னா அதை பற்றியே நமக்கு தெரியாது. இனிப்புன்னா எப்படி இருக்கும், அல்வான்னா எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாத ஒரு ஜீவன் இருக்குன்னு வச்சுப்போம். அதுக்கு அல்வாவை பற்றி என்ன தெரிய போகிறது? அதுக்கு மேலே ஆசை வருமா? தேவையே இல்லை. ஏன்னா அதை பற்றியே புரியல அப்படின்னா அதற்கிட்டே நமக்கு போகவே போகிறதில்ல, அதை பற்றியே நமக்கு நினைக்க போகிறதில்ல. ஆனால் நம்ம எல்லாமும் அத்தனை பேரும் சந்தோஷமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். எதனாலன்னர், உள்ளுக்குள்ளே இருக்கிற நம்மளோட அந்த ஆன்மா ஆனந்த வடிவமாக இருக்கிறதுனால நமக்கு இந்த ஆனந்தம்னா என்னன்னு நாம் ருச்சி கண்டிருக்கோம். அதனால அதையே வேணும் வேணும்னு ஆசைப்படுறோம். அதை வெளி இல்லாமல் எங்கே போனாலும் அதையே வேணும்னு ஆசைப்படுறோம்.
அது எங்கே இருக்குன்னு தான் நமக்கு இடம் தெரியாத இருக்குது. சாப்பாட்டில் இருக்கா, தூக்கத்தில் இருக்கா, இல்லை பணத்தில் இருக்கா, காசில் இருக்கா, இதில் இருக்கா, அதில் இருக்கா அப்படின்னு ஒவ்வொன்றுத்துலையா தேடி பார்த்துட்டு கடைசியில் இதில் இல்லை, இதில் இல்லை, இதில் இல்லை, இதில் இல்லைன்னு நாம் விரக்தியில் வந்துடுறோம், ஏமாற்றத்தில் வந்துடுறோம். ஆனால் வேதாந்தம் சொல்கிறது, நீ வெளியில் தேடின்னு போனால் கிடைக்கிற விஷயம் இல்லைப்பா. ஏன்னர் அது உனக்குள்ளேயே இருக்குது. இப்போது கண்ணில் கண்ணாடி போட்டுருக்கேன், இந்த கண்ணாடி என்னோட மறதியினால் கண்ணாடி எங்கேயோ தொலைச்சிட்டேன், எங்கேயோ வச்சுட்டேன் அப்படின்னு நினச்சிப்போம். மறந்து போயிடுறேன். மறந்து போயிட்டு நான் வீடு முழுக்கலும் தேடுறேன், கண்ணாடியை காணும், கண்ணாடியை காணும்னு. அதனால் உடனே கத்திண்டு மக்களை படுத்தின்னு நான் வீடு முழுக்கலும் தேடுறேன். அப்புறம் யாரோ ஒருத்தர் வந்துட்டு, என்ன சார் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, என்ன தேடலன்னு? ஏன் சார் இப்படி கேட்குறேன், காலை வேளையிலேருந்து என்னோட கண்ணாடி காணும், இந்த கண்ணாடி இல்லாத என்ன ஒரு காரியமும் பண்ண முடியாது, மூக்கண்ணாடி எங்கேயோ தொலைச்சிட்டேன், எங்கே வச்சேன்னு தெரியல, கை மறதியாக தேடின்னு இருக்கேன் அப்படின்னா அவர் பார்த்துட்டு சிரிச்சுட்டு சொல்கிறார், என்ன சார் இது, உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னார். இந்த கண்ணாடி உங்கள் மூக்கில் தானே இருக்குன்னார். போட்டுண்டு தானே இருக்கேள் என்ன. என்னோட மறதியினால் என்ன ஆயிடுச்சுன்னார், கண்ணாடியை நான் போட்டுண்டே கண்ணாடியை போட்டுண்டோங்கிறது மறந்து போய் கண்ணாடியை காணும், கண்ணாடியை காணும், எங்கேயோ இருக்குன்னு தேடினா எப்படி தேடினேன்னு இந்த கண்ணாடி வழியாலே எல்லா இடத்தையும் பார்த்துருக்கேன், ஆனால் இங்கே இருக்குங்கிறது மட்டும் பிரஜை இல்லாத போயிடுது, மறதி, அறியாமை. அப்புறம் அவர் வந்து சொன்னார் அப்படின்னா இந்த கண்ணாடி அதுக்கு முன்னாலேயே என் கண்ணில் தான் இருக்குது, இப்போ கிடைக்கிறது அப்படின்னா எத்தனை நேரம் ஆகும்? சொடக்கு போடுற நேரம் ஆகுமா? அது கூட ஆகாது. ஏன்னா இங்கே தான் இருக்கே. அதைத்தான் வேதாந்தம் சொல்கிறது, அந்த ஆனந்தமே உன்னோட ஆன்ம வடிவமாக இருக்கிறதுனால, அந்த ஆனந்தத்தை நீ எப்பொழுதும் ருச்சிச்சிருக்கிறதுனால தான் அந்த ஆனந்தம் தான் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கணுங்கிற ஒரு குறிக்கோளோட உலகத்தில் எல்லாத்துலேயும் தேடுற. ஆனால் நீ தேடி அங்கெல்லாம் தேடி அது கிடைக்க போகிறதில்ல, ஏன்னா உனக்குள்ளேயே இருக்குது. எங்குள்ளேயே இருக்கிறத நான் எங்கே போய் வெளியில் தேடினா கிடைக்கும் அப்படின்னு. அப்புறம் சுவாமிகள் சொல்கிறாரு, தேடி கண்டு கொண்டேன் திரு மாலொடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன். நீ எங்கே இருக்கன்னர், அந்தர்யாமியா சர்வாந்தர்யாமியா எல்லா உயிர்களுக்குள்ளும் ஒரேவனாக இருக்கார். அப்படி இருக்கிற உன்னை போய் வெளியில் போய் தேடினா எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொல்கிறாப்புல. அந்த சிவபெருமான் எப்படி இருக்கனர், ஆனந்தமே வடிவாக இருக்கார் அப்படின்னா அதுதான் பிரம்மத்தோட லட்சணமாக வேதம் சொல்கிறது. ஆனந்தோ பிரம்மேதி வியஜானாத் அப்படின்னு ஆனந்தம் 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 அப்படிங்கிற அந்த இன்பமே வடிவான இன்பப்பொருள் இன்பப்பொருள், அந்த இன்பமே வடிவம்தான் அந்த கடவுளோட வடிவம். அவர் எல்லா உயிர்களையும் ஜீவராசிகளுக்குள்ளேயும் இருக்கிறதுனால, அந்தர்யாமி இருக்கிறதுனால நமக்கும் அது தெரியறது ஆனந்தம்னா என்னன்னு. அப்படி அந்த பிரம்மானந்தம் பிரம்மானந்தம் பேரானந்தம் அப்படின்லாம் சொல்கிறோமே, நித்யானந்தம் அப்படிங்கிறோம். அந்த ஆனந்தம் எப்படி இருக்குன்னர், மற்ற உலகத்தில் கிடைக்கக்கூடிய இன்பங்கள்லாம் என்னென்ன கொஞ்ச நேரம் கிடைக்கும், அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அது போயிடும் நம்மளை விட்டு. ஆனால் இது கிடைச்சதுன்னா கிடைச்சது தான், அதுக்கப்புறம் நம்மளை விட்டு நீங்கவே நீங்காது. அதனால தான் நித்யானந்தம் அப்படின்னு பேர். நிரந்தரமாக இருக்கக்கூடியது, எக்காலத்திலும் இருக்கக்கூடியது. அப்படி அந்த ஆனந்தமே வடிவாக இருக்கிற அந்த பரம்பொருள் யாருன்னு சிவபெருமான். அதனால தான் அவர் முதிதாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் ஆனந்தமே வடிவாக இருக்கிறதுனால எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்க. அவர் ஆனந்தமாக இருக்கிறதோடு இல்லை, அடுத்த திருநாமம் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு 194வது திருநாமம் சொல்கிறது ஓம் அர்த்தாய நமஹா அப்படின்னு இருக்கு. அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு 4 புருஷார்த்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? தர்ம, அர்த்த, காம, மோட்சம் அப்படிங்கிறது. அந்த அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிறதுல இவர் தான் இன்பமே வடிவாக இருக்காருங்கிறத பார்த்தோம். இவர் தான் அறமே வடிவாக இருக்காருங்கிறத பார்த்தோம். இவரே தான் வீட்டுக்கு உள்ளவராக இருக்கிறான்னு பார்த்தோம். அப்படி இருக்கிற அந்த சிவபெருமானே என்னன்னார், பொருளாகவும் இவரே தான் இருக்கார், அர்த்தமாகவும் இவர் தான் இருக்கார் அப்படின்னு. இந்த அர்த்தம் அப்படின்னா இங்கே பொருள்னு அர்த்தம். பொருள் பொருள் அப்படின்னா நமக்கு புரியிறாப்புல இருக்கணும்னா நம்ம உலகத்தில் பார்க்குறோமே, பலவிதமான பொருள்களை பார்க்குறோம். வீடு இருக்குது, வாசல் இருக்குது, தங்கம் இருக்குது, வெள்ளி இருக்குது, சாப்பாடு இருக்குது, என்னெல்லாமோ இருக்குது. இத்தனையும் வேண்டிருக்கே ஒரு மனித வாழ்க்கைக்கு, உலகத்துக்கு இத்தனையும் வேண்டிருக்கு. இத்தனையாவும் இருக்கக்கூடியவர் இது எல்லாத்துக்கும் மேலே பேரின்பம் பேரின்பம்னு சொல்லக்கூடிய வீடாகவும் இருக்கக்கூடியவர் அவர். அதனால எல்லாராலும் விரும்பப்படுபவர் அப்படின்னு இதுக்கு பொருள் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு இன்னொரு அர்த்தம் கூட சொல்லலாம். என்னன்னர், எல்லாராலும் விரும்பப்படுறவர் அப்படின்னர், அனைவரது விருப்பத்திற்கும் உடையவர் அப்படின்னர். எல்லாரும் விரும்பியே தான் ஆகணும். ஏன்னா ஒருத்தருக்கான எனக்கு சந்தோஷம் வேண்டான்னு யாருக்கான்னு நினைக்கிறவாளா இருக்காளா? இல்லையே. அதனால் அத்தனை பேராலையும் விரும்பப்படுறவராக இருக்கார். அப்படி இருக்கக்கூடியவர் இவரே பெரிய பொருளாக இருக்கார் அப்படிங்கிறதுனால தான் அர்த்தாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இவரை என்ன பெரிய பொருள் அப்படின்னா, ஆமாம், பெரிய பொக்கிஷம். என்னன்னு அடியார்கள் பெருந்தனமே அப்படின்னு பாடுறா. அடியவர்களுக்கெல்லாம் பக்தர்களுக்கெல்லாம் எது பெரிய செல்வம் அப்படின்னார், அந்த ஆண்டவன் தான் பெரிய செல்வம். அவரை விட பெருஞ்செல்வம் ஏதானும் உண்டா? பெரிய பொக்கிஷம் உண்டா? இல்லை. அதனால அடியார்கள் பெருந்தனமாக இருக்கிற அவரே பெரும் செல்வமாக இருக்கார். ஏன் இது பக்தர்களுக்குன்னு மட்டும் குறிப்பாக சொல்லாமல் ஏன் சொல்லணும் அப்படின்னார், அதுதான் பெருந்தனம்னு புரிஞ்சுக்கிறது தானே பக்தி.
இருக்கிறதுலே நாம் அடைய வேண்டிய பொருள்லேயே பெரும்பொருள் பரம்பொருள் அப்படிங்கிறத அதுதான் புரிஞ்சுட்டாதானே அது இருக்கும். நமக்கு வேணால் இது பவுன், இது வேல்யூ, இது வைரம், நவரத்னம் அப்படின்னு அதோட வேல்யூ தெரியும். உடனே அதை நாம் பத்திரமா பற்றி வச்சுக்கிறோம், அது வேணும்னு ஆசைப்படுறோம். ஒரு ஆடு மாடுக்கு தெரியுமோ அது வைரமாக இருந்தா என்ன, வைடூரியமாக இருந்தானே, எதுவாக இருந்தானே, தங்கமாக இருந்தானே, வெள்ளியாக இருந்தா என்ன, அதுக்கு அதை பற்றி லட்சியமே கிடையாது. ஏன்னா அதுக்கு அது என்னன்னே தெரியாது. அதனால் அந்த ஆண்டவனோட பெருமை, அவர் எப்பேற்பட்ட பரம்பொருள் அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? அடியவர்களுக்குத்தான் தெரியும், பக்தர்களுக்குத்தான் தெரியும். அந்த பக்திங்கிறது எதுக்கு வேணும் அப்படின்னு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான், உணர்றதுக்கு தான், அந்த உணர்வு வரத்துக்கு தான் ஆன்மீகம். அதனால் இங்கே சொல்கிறது, அடியவர்களுக்கெல்லாம் நீ பெருந்தனமாக இருக்க, பொக்கிஷமாக இருக்க. அதனால் அடியர்கள்லாம் எதை விரும்புகிறான்னு, ஒன்றை அடையணும் ஒன்றை அடையணும்னு தான் விரும்புகிறாளே வழிய, நாம் ஒரு சாதாரண ஒரு நிலையில் இருக்கிறத வேணால் இதை கொடு அதை கொடுன்னு கேட்போம். ஆனால் கடைசியாக என்ன கேட்குறோம் அப்படின்னு, இதையெல்லாம் இருந்து கொடுத்த எல்லாம் போருப்பா, நீ தான்ப்பா வேணும், உன் திருவடியை அடையணும் அப்படின்னு தானே ஆசைப்படுறோம். அதுதானே பேரின்ப வீடு அப்படின்னு சொல்கிறோம். அதனால் அடியவர்களுக்கு பெருந்தனமாக இருக்கக்கூடியவர் அந்த சிவபெருமான், அந்த பரம்பொருள். அதனால்தான் இவர் அர்த்தாய நமஹ அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை யாரான்னு வேண்டான்னு சொல்லுவாளோ, இது பிடிக்கலன்னு யாரான்னு சொல்லுவாளா? இல்லை. அத்தனை பேராலையும் விரும்பப்படுறவராக இருக்கக்கூடியவர், அத்தனை பேரும் அடையணும்னு முயற்சி செய்யக்கூடியவராகவும் இருக்கக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடிய அந்த பேரின்ப பொருளாக இருக்கிறவர் எப்படி இருக்கார் அப்படின்னு 195வது திருநாமம் சொல்கிறது ஓம் அஜிதாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா வெல்ல முடியாதவர்னு அர்த்தம், எவராலும் வெல்ல முடியாதவர்னு. ரொம்ப அழகாக தான் சரி. இதுக்கு முன்னால் இருக்கிறதையும் ரொம்ப பலவான் அப்படின்னு சொல்லி இவரை யாராலையும் வெற்றி கொள்ள முடியாதுன்னு சொல்லித்து, அப்போ திருப்பி இந்த இடத்துல எதுக்கு அஜிதாய நமஹா எவராலும் வெற்றி கொள்ள முடியாதவர்னு சொல்லியிருக்குன்னா வேற ஒன்றும் இல்லை, இவர் தான் பெரிய வேல்யூபிள் திங்ஸு, இவர் தான் பெரிய பரம்பொருள், அது இதுன்னெலாம் சொன்னோம். அடியர்கள்லாம் இவரை அடையணும் அடையணும்னு எல்லாரும் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு. இப்படி எல்லாரும் முயற்சி பண்ணினத்தினால நம்மளோட முயற்சியினால அவர் அடைஞ்சிட முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னார், நாம் பண்ணுற முயற்சியை பண்ணணும். அவர் அதுக்கு என்ன பண்ணணும்னார், அதை ஏத்துண்டு கருணையினால் அவரே நமக்கு சிக்கினாதான் உண்டு. நாம் அவரை போய் சிக்க வைக்க முடியாது, அவரை பிடிக்க முடியாது, அவரே பிடிபட்டா உண்டு. ஒரு கதை சொல்லுவா, கிருஷ்ணர் ரொம்ப வீடு வீடாக போய் வெண்ணையை திருடி பாலை திருடி அத்தை பண்ணி இத்தை பண்ணி ஒரே சேட்டை பண்ணிட்டே இருந்தார் இல்லையா ஆயர்பாடியில். அப்படி எல்லாரும் வந்து யசோதையிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறதே அந்த அம்மா பார்த்தாலாம், இந்த குழந்தைய விட்டால் தானே, ஃப்ரீயாக விட்டால் தானே வீடு வீடாக போய் இப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. அதனால் என்ன பண்ணால், ஒரு வீட்டில் கயத்தை போட்டு கட்டிடலாம் அப்படின்னுட்டு ஒரு கயத்தை எடுத்துன்னு வந்து கிருஷ்ணரோட இடுப்பில் சுற்றினாலாம். சுற்றினா ஒரு இன்ச்சு போகிறல்ல, முடிச்சு போட முடியல.
சரி போறலன்ட்டு அந்த கயிறை தூக்கிட்டு அதை விட பெரிய கயிறை கொண்டு வந்து சுற்றி பார்த்தா திருப்பி அதே ஒரு இன்ச்சு போறல. இப்படி ஒரு கயிறை பட்டு அடுத்த கயிறு அடுத்த கயிறுன்னு பெருசு பெருசாக எடுத்துன்னு வந்தால் எத்தை எடுத்தாலும் இடுப்பில் முடிச்சு போட முடியல, போராத இருந்தது. இவ பார்த்தா கால் ஓஞ்சி போயிடுத்து, கை ஓஞ்சி போயிடுத்து. அதனால் என்ன பண்ணினா அவன்கிட்ட கெஞ்சினாளா, ஏண்டா இப்படி படுத்துற, உன்னை கட்டி போடலான்னா கூட கட்டி போட முடியல, கொஞ்சம் கட்டுப்படக்கூடாதா அப்படின்னு கெஞ்சினோன்னே என்ன பண்ணான, முதல்ல இருந்தது கயிறு அந்த கயிறாலே கட்டினா மீந்துடுத்து அப்படின்னு ஒரு ஆதிசங்கரர் ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிறார். அதில் ஷட்பதி ஸ்தோத்திரம் அப்படின்னு அதில் சொல்கிறார். தாமோதரன் இவருக்கு என்ன பேர் வந்தது, எதனாலன்னு, இடுப்பில் கயத்தை கட்டின்னு இருக்கிறதுனால. அது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, அவர் கட்டிடணும் அப்படின்னு போனால் கட்ட முடியல. அப்புறம் தன்னோட முயற்சியெல்லாம் பலிக்கலைன்ட்டு கடைசியில் கெஞ்சினா கட்டுப்படக்கூடாதான்னு இப்போ கட்டினா மீந்துடுத்து. அதை போல தான் இவர் என்னன்னர், இவரை யாராலையும் ஜெயிச்சிட முடியாது, வெல்ல முடியாது. ஆனால் நாம் மட்டும் பக்தியினால் அவர்கிட்ட சரணாகதி பண்ணி நாம் வேண்டின்றோம் அப்படின்னா நமக்குள்ளே கட்டுப்படுவார். எப்படி கட்டுப்படுவார்னார், உள்ளேயே இருந்துருவார், நமக்குள்ளேயே வந்துடுவார். ஏன்னர் அது ஆன்ம வடிவமாக இருக்கிறதுனால. இப்படி அவர் எதாலையும் வெல்ல முடியாதவருங்கிற இந்த 195வது திருநாமம் போலவே 496, 613 3 நாமமும் அஜிதாய நமகான்னு வந்திருக்கு. முன்னமே சொல்லியிருக்கேன், பலவிதமான பொருட்களில் வந்திருக்கு அப்படின்னு. அதில் ஒரு அர்த்தம் சொல்கிறது 613 முக்குணங்களாலேயும் கட்டுப்படாதவர், வெல்ல முடியாதவர் அப்படின்னு. மனிதர்களுக்கெல்லாம் சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம்னு இந்த 3 குணம் இருக்குது. இதுக்கு தானே நம்ம அடிமையாக இருக்கோம், அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கோம். ஆனால் இந்த பரம்பொருள் என்னென்ன குணாதீத்தனா, எந்த குணத்தினாலேயும் முக்குணங்களுக்கும் கட்டுப்படாதவும் இருக்குது. அதனாலேயும் அவருக்கு அஜிதாய நமகான்னு பேர். அப்படி பெரும் புகழ் உள்ள அவரை இன்னும் பல திருநாமங்களால் எப்படியெல்லாம் வர்ணிச்சிருக்குன்னு தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.